செந்தமிழே உயிரே நறுந்தேனே, செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்தாயெனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. வணக்கம் எனது அருமை அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உறவுகளே, இன்று நாம் பார்க்க இருக்கிறோம் மீண்டும் ஒரு அதிமுக்கிய இருபது வினாக்கள் அடங்கிய தொகுப்பை தான் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரத்தை வீணடிக்காமல் நேரடியாக வினாவிற்குள் சென்று விடலாம். முதல் வினா. அதற்கு முன்பாக இதுவரை நமது C B S E King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்துக் கூறுங்கள். முதல் வினா, தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட முதல் பெருநிறுவன மருத்துவமனை எது? தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்ட முதல் பெருநிறுவன மருத்துவமனை அப்பல்லோ மருத்துவமனை என்பது சரியான விடை, ஆப்ஷன் டி. இரண்டாவது வினா, எந்த ஆண்டில் தாழ்த்தப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கு ஆணையம் பட்டியல் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையமாக மறுபெயரிடப்பட்டது? மிக மிக முக்கியமான வினா. எந்த ஆண்டில் தாழ்த்தப்பட்ட சாதிகள் மற்றும் பழங்குடியினருக்கான ஆணையம் பட்டியல் பழங்குடியினருக்கான தேசிய ஆணையமாக மறுபெயரிடப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு என்பது சரியான விடை, ஆப்ஷன் ஏ. மூன்றாவது வினா, என்ஹெச் நாற்பத்தி நான்கு தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலை ஆகும். இது ஓசூரிலிருந்து டேஸ் வரை செல்கிறது. வினாவை நன்கு உற்று நோக்குங்கள். என்ஹெச் நாற்பத்தி நான்கு தமிழ்நாட்டின் மிக நீளமான நெடுஞ்சாலையாகும். இது ஓசூரிலிருந்து டேஸ் வரை செல்கிறது, கன்னியாகுமரி வரை செல்கிறது. நான் மீண்டும் மீண்டும் குறிப்பிடுகிறேன், தனி நோட்டு போட்டு விடுங்கள். இவையெல்லாம் அதி முக்கியமான வினாக்கள், ஏற்கனவே TNPSC கேட்கப்பட்ட அதிமுக்கிய வினாக்கள். எனவே இதை நோட்டு போட்டு ஒரு குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள், இது C B S E King Tamil. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். நான்காவது வினா உங்கள் திரையிலே கூற்று காரணம் அடங்கிய வினாவாக இருக்கிறது. பாருங்கள், கூற்று: சுயமரியாதை திருமணங்களில் தாலி தடை செய்யப்பட்டுள்ளது. பகுத்தறிவு, அதாவது காரணம். தாலி என்பது ஆணுக்கு பெண்ணிய அடிமைத்தனத்தின் கொடூர சின்னமாக பார்க்கப்படுகிறது என்று TNPSC இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு விடையாக TNPSC அதிகாரப்பூர்வ விடையாக வழங்கப்பட்டுள்ள விடை ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை மற்றும் ஆர் ஆனது ஏவுக்கு சரியான விளக்கமாக உள்ளது. இது போன்ற வினாக்களை எல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற வினாக்கள் புதுமையான வினாக்கள். எனவே TNPSC கேட்கப்பட்டு அதிகாரப்பூர்வ விடையாக வழங்கப்பட்ட வினா விடையைத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாவது வினா உங்கள் திரையில, பின் வருவனவற்றுள் பெரியார் ஆதரவு அளிக்காதது எது? பாருங்கள், விடைகளிலே கணவனுக்கு மரியாதை, சாதி மத தொடர்பான சடங்குகளை மீறுதல், மங்கள சூத்திரத்தை மறுத்தளித்தல், குழந்தை பராமரிப்பில் கணவன் மனைவிக்கு சம பொறுப்பு. இதில் பெரியார் ஆதரவு அளிக்காதது எது என்றால் கணவனுக்கு மரியாதை.
இதற்கு அவர் ஆதரவு அளிக்கவில்லை. கணவனுக்கு மரியாதை. சரி, ஆற ஆறாவது வினா உங்கள் திரையில பொருத்துகவாக இருக்கிறது. மிக மிக முக்கியமான ஒரு வினா. பரவலான மாறுபாடுகளை காட்டும் மாநிலங்களை சரியாக பொருத்துக. பாருங்கள், இடதுபுறத்திலே ஒப்பீட்டளவில் குறைந்த வருமானத்துடன் உயர் மனித வளர்ச்சி, அதிக வருமானத்தில் அதிக வருமானத்தில் குறைந்த மனித வளர்ச்சி, வேகமான பொருளாதார வளர்ச்சி மற்றும் மெதுவான மனித வளர்ச்சி, இறுதியாக பரஸ்பர மந்தமான வளர்ச்சி மற்றும் மனித வளர்ச்சி என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே ஹரியானா, பீகார், கேரளா, ராஜஸ்தான் என்று இருக்கிறது. இதற்கு சரியான விடை மூன்று ஒன்று நான்கு இரண்டு, அதாவது பி சரியான விடையாக T N P S C அதிகாரப்பூர்வமாக வழங்கப்பட்டிருக்கிறது. நாமும் இந்த விடையை மீண்டும் ஒரு முறை பார்த்து விடலாம். பாருங்கள், ஒப்பீட்டளவில் குறைந்த வருமானத்துடன் உயர் மனித வளர்ச்சி கேரளா, அதிக வருமானத்தில் குறைந்த மனித வளர்ச்சி ஹரியானா, வேகமான பொருளாதார வளர்ச்சி மற்றும் மெதுவான மனித வளர்ச்சி ராஜஸ்தான், பரஸ்பர மந்தமான வளர்ச்சி மற்றும் மனித வளர்ச்சி பீகார். எனவே மூன்று ஒன்று நான்கு இரண்டு மிக மிக முக்கியமான பொருத்துக, குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, ஏழாவது வினா உங்கள் திரையில நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளின் S D G S sustainable development goals, நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளில் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான முதன்மை நிறுவனம் எது? நிதி ஆயோக். நிதி ஆயோக் என்பது சரியான விடை. எட்டாவது வினா உங்கள் திரையிலே உலகளாவிய மனித உரிமை பிரகடனத்தில் கல்வி அடிப்படை உரிமை விதி, Universal Declaration of Human Rights U D H R in Education a Fundamental Right in which article என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கு விடை ஆர்டிகல் டுவெண்ட்டி சிக்ஸ், விதி இருபத்தி ஆறு என்பது சரியான விடை. ஒன்பதாவது வினா பாருங்கள், விடுதலையில் விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார்? விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் யார்? விடுதலை எல்லாம் கிளர்ச்சியால் வெல்லும் விடுதலை வேட்கை வெறிகொண்ட வீரன் என பாரதிதாசனை புகழ்ந்து பாடியவர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடையாக T N P S C அதிகாரப்பூர்வ விடை குறிப்பிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த வினா உங்கள் திரையில பத்தாவது வினாவாக தெரிகிறது உங்கள் திரையில. பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் எது? பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் எது என்று கேட்கப்பட்டிருக்கிறது. பத்தாவது அதிமுக்கிய வினாவாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது C B S E King Tamil YouTube channel. இது சாதனையாளருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம்.
பிரபந்த மாலை என்று சிறப்பிக்கப்படும் இலக்கியம் பதினோராம் திருமுறை. பதினோராம் திருமுறை என்பது சரியான விடை. பதினொன்றாவது அதிமுக்கிய வினா, சி என் அண்ணாதுரையின் எந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? சி என் அண்ணாதுரையின் எந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தடை செய்யப்பட்டது? மிக மிக முக்கியமான வினா. ஆரிய மாயை, ஆரிய மாயை என்னும் புத்தகம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அண்ணாதுரை அவர்களின் புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு தடை செய்யப்பட்ட புத்தகம் ஆரிய மாயை. பனிரெண்டாவது வினா அதிமுக்கிய வினா, ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்? எப்பொழுதுமே இந்த T N P S C பொறுத்தவரை இந்த நீதி கட்சி பெரியார் சார்ந்த வினாக்கள் கண்டிப்பாக இடம்பெறும். எனவே அது அது குறித்த தகவல்களை நீங்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் ஒரு வினா நீங்கள் T N P S சியிலே பெரியார் சார்ந்த வினாக்கள், நீதி கட்சி சார்ந்த வினாக்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பார்ப்போம். பனிரெண்டாவது வினா திரையிலே, ஈவேரா பெரியார் எப்போது திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார்? இதற்கு சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் தான் ஈவேரா பெரியார் அவர்கள் திராவிட நாடு கோரிக்கையை முன்வைத்தார். பதிமூன்றாவது வினா, பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பிராமணர் அல்லாதோர் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. பதினான்காவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சேலத்தில் நடைபெற்ற நீதி கட்சி மாநாட்டை தலைமை தாங்கி நடத்தியவர் ஈவே ரா ஈவே ராமசாமி அவர்கள், பெரியார். பதினைந்தாவது வினா, பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்தது என்று திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்? பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் ஆகியவற்றுக்கு இடம் கொடுக்காமல் வாழ்வதே சிறந்தது என்று திருவள்ளுவர் எந்த அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார்? அறன் வலியுறுத்தல். அறன் வலியுறுத்துதல். ஆப்ஷன் டி. ஆப்ஷன் டி இதற்கு சரியான விடை. பதினாறாவது வினா, டேஸ் மற்றும் டேஸ் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். டேஸ் டேஸ் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். மேற்காணும் திருக்குறளில் எவை இரண்டை திருவள்ளுவர் கண்கள் என குறிப்பிடுகிறார்? ஒற்றும் நீதி நூலும். ஒற்றும் நீதி நூலும், spy and book of justice என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். டேஸ் டேஸ் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண் என்று திருவள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார் என்றால் ஒற்றும் நீதி நூலும். ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. பதினேழாவது அதிமுக்கிய வினா, வேங்கையின் மைந்தன். வேங்கையின் மைந்தன் என்ற புதினத்தினுடைய ஆசிரியர் யார்? அகிலன். வேங்கையின் மைந்தன் என்ற புதினத்தினுடைய ஆசிரியர் அகிலன். பதினெட்டாவது வினா உங்கள் திரையிலே அதிமுக்கிய வினா. இவற்றையெல்லாம் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் என்னும் பாடலடி இடம்பெறும் நூல் எது? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் என்னும் பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் திருவெம்பாவை. திருவெம்பாவை என்பது சரியான விடை. பத்தொன்பதாவது அதிமுக்கிய வினா, பதிற்று பத்தில் சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் யார்? பதிற்று பத்து நூலிலே சிறப்பிக்கப்படும் மன்னர்கள் சேர மன்னர்கள். இன்றைய இறுதி வினா, அதிமுக்கிய இருபதாவது வினா, ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதையுண்ட இடம் என்று உங்களுக்கு தெரியும். ஆனால் வினா எப்படி கேட்கப்பட்டிருக்கிறது என்று பாருங்கள். ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார்? ஜாகூர். ஜாகூர் தான் ஆதிச்சநல்லூர் இந்த முதுமக்கள் தாளிகள் இல்லையா, அவற்றை கண்டு அந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார் என்றார் ஜாகூர். ஆதிச்சநல்லூர் தாளிகள் புதைந்த இடத்தை கண்டுபிடித்தவர் யார் என்றார் ஜாகூர். இந்த இருபது வினாக்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு அதிமுக்கிய இருபது வினா அடங்கிய தொகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுச் செல்கிறேன். இதுவரை நமது C B S E King Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் நமது சேனலை பற்றி எடுத்து கூறி அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு அற்புதமான காணொளியில் உங்களை சந்திக்கிறேன்.